அனைத்து உலகிலும் இரு வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மனைவி ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்து கொண்டு கொள்கிறேன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கும் வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கும் மற்றும் ஜாதகம் திருமண பொருத்தம் இதில் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும் இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள் அதில் மாசி மாதத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கு முண்டான சிறப்பான ஒரு ஒரு ராசிக்கும் அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம் வீடியோக்குள்ளே போகலாம் மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் பதினோராவது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க மாசி அப்படிங்கிற மாதம் வந்து பதினோராவது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும் மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும் அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் இருந்து பூஜைகளை ஏற் ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது எல்லா முப்பது நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான் அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதாக இருக்கட்டும் சிவராத்திரியாக இருக்கட்டும் இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம் இதில் திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான் இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம் மாசி மாதம் வரக்கூடிய மா மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான் சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம் ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம் குறிப்பாக சொல்லணும்னா பனிரெண்டு மாதங்களுக்கும் பனிரெண்டு தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம் சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் உங்களுக்கு உண்டான பொதுவான ராசி பலன்கள் மாசி மாதத்திற்கு அதாவது ராசியில ஒன்று ரெண்டு பாதங்களும் துளா ராசியில் மூன்று நான்கு பாதங்களும் இடம்பெறுது இந்த நான்கு பாதங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்கள் அப்படிங்கிற பார்க்கும்போது பயணங்கள் அதிகமாக இருக்குங்க இந்த மாதத்தில் பயணங்கள் குறிப்பாக வெளிநாடு போகணும்னு காத்திருந்தவங்களுக்கெல்லாம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கும் வெளிநாடு போகணும் வேலையில் அழுத்தத்தை சந்திரிக்கணும் பிஸ்னஸ் ஐடியா கிடைக்கும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொற்காலம் அதே சமயத்தில் உங்களுக்கு கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் மனைவி சொல்கிறத கணவன் கேட்டு நடப்பீங்க இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை இதற்கு மாறாக உங்களுக்கு ஆதாயம்தான் இருக்கும் மனைவி சொல்லை மந்திரம் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சித்திரைச்சிருக்காருங்க பெரிய ஒரு வெற்றியும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக பார்ப்பீங்க கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் வாழ்க்கையில் சுபிச்சம் கிடைக்கும் பொருளாதார வரவு அதிகரிக்கும் அதே சமயத்தில் வெளியூர் வெளிநாடு பயணங்களும் வெளியூர் போய் சம்பாரிச்சிட்டு வரக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு கிடைக்கும் வெளியூர் போவேணா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும் போவீங்க போகிறதுக்கான முயற்சிகள் எடுங்க உடல் ரீதியில் கடந்த காலகட்டத்தில் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க அதனால் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பாதிப்பை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை உடல் ஆரோக்கியத்தில் வெகுவான முன்னேற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க துளாராசி சித்திர நட்சத்திரக்காரங்க நல்ல பலன்கள் மிகுதியாக உண்டு உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது சித்திர நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி கொடுத்து முருகனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும்